ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்மா செப்பல் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். என்னது இது?
ஊருக்கு வந்தா எப்போ பார்த்தாலும் எடுத்து எடுத்து பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
நானும் இருந்தாலும் உள்ளார பேப்பர்
ஏய், இதில் ரோஸ் கலர். எனக்கு ஒரு செப்பல், எனக்கு ஒரு செப்பல்.
ஆளுக்கு ஒன்று எடுத்து பாருங்க.
ஏய், இது எனக்கு விடு.
இந்த அதில் வை.
இந்த செப்பல் பார்த்தீங்கன்னா வாங்கி இப்போ 2 வருஷம் 2 வருஷம் பக்கம் ஆக போகுதுங்க.
ஃபாஸ்ட்டாக இருக்கு.
ஆனால் இன்னும் இந்த செப்பல் யூஸ் பண்ணல நான்.
பார்த்து பாருங்க நிமிஷம்,
ஆனால் வந்து இவங்க எப்பயும் வந்தால் நான் எடுத்து பார்க்குறேனா இல்லையோ, இவங்க வந்து எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
போட்டு பாருங்கம்மா.
ஓகே, போட்டு பார்க்கணுமா?
இதோ இதோ.
பாருங்களேன், இவங்களுக்கு வந்து இந்த செப்பலை வந்து எடுத்து பார்க்கணும், பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ஃபாஸ்ட்டாக இருக்கு உள்ளார.
என்னை வந்து போட்டுக்கங்க போட்டுக்கங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்கங்க.
கோயில்
சரிங்களா? இன்றைக்கி போடுங்க, எப்போ எப்போ தான் போடுவீங்க இந்த செப்பல், எப்போ போடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
கோவிலுக்கு பார்த்துக்கோங்க.
நான் விட மாட்டேங்கிறாங்க அந்த செப்பலை.
அழகா இருக்கு,
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு,
ம்.
இங்கே நம்ம நடுவில் இட்டு பார்த்துக்கிறாங்க.
ஆ, டிசைன்டா இந்த செப்பல் நான் போடணுமாமாங்க.
நல்லா சாஃப்டா இருக்கு.
ம்.
மெது மெதுன்னு பார்த்தா நீங்கள் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியுங்க.
ஆமாம். ம். ம்ஹும்.
இதுல ஹீல்ஸ் நல்லா பெருசா கொடுத்துருக்காங்க.